என் அன்பு பிள்ளையே, இந்த உலகத்தில் மனித பிறப்பில் பல அர்த்தங்கள் இருக்கிறது. இந்த பிரபஞ்சத்தில் மனித பிறப்பு என்பது ஒருவரை ஒருவர் உதவி செய்வதற்காகவே படைக்கப்பட்ட ஒரு அற்புதமான படைப்பாகும். இவற்றை எவரும் சரிவர புரிந்து கொள்ளாமல் வாழ்கின்றனர். எனினும் ஒவ்வொருவருக்கும் அவரவருக்கான கடமையையும் முக்கியத்துவத்தையும் நான் கட்டாயம் வைத்துள்ளேன். அதில் ஒவ்வொரு நபருக்கும் ஒரு வாழ்க்கை பாடம் உண்டு. அதில் பல வித்தியாசங்களும் பல நற்பலன்களும் கட்டாயம் உண்டு. முதலில் பிரபஞ்சம் என்ன செய்கிறது என்பதையும் அதன் முக்கியத்துவத்தையும் நான் உனக்கு நிறைய உணர்த்தப் போகிறேன் என் பிள்ளையே. அவற்றை நீ நன்றாக தெரிந்து கொள். இந்த பிரபஞ்சத்தில் இரவு பகல் எப்படி இருக்கிறதோ அதே போலத்தான் மனித வாழ்வில் இன்பமும் துன்பமும் இருக்கிறது. அவற்றை நீ கஷ்டப்படாமல் கடக்க பழக வேண்டும். உன் குடும்பத்தை நீ நன்றாக பார்த்துக் கொள்கிறாய். நீ அனைவரிடமும் அன்பாக நடந்து கொள்கிறாய். இவற்றை நான் பார்க்கும்போது என் மனம் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றது. நீ எப்படி இருக்கிறாயோ அதே போல் உன் குடும்பத்தில் உள்ள அனைவரையும் நான் உன்னை போன்றே நல்வழிப்படுத்துவேன். இந்த பிரபஞ்சத்தில் உனக்கு கிடைத்த நல்ல விஷயங்களுக்கு முதலில் நன்றி சொல்ல பழகு. நீ அவ்வாறு செய்தாலே பல நன்மைகள் உன்னை தேடி வந்தே தீரும். உன் பூஜை அறையில் பச்சை கற்பூரம், மஞ்சள் தூள், தாழம்பு குங்குமம் நிறைவாக இருக்கும்படி கவனித்துக்கொள். அதன்பின் உனக்கான நல்ல விஷயங்களும் மங்கள நிகழ்வுகளும் உன் இல்லத்தில் நடக்க ஆரம்பிக்கும் என் பிள்ளையே. நீ நினைப்பது போல் வாழ்க்கை ஒன்றும் கடினமல்ல, வாழ்வதும் கடினமல்ல. உன்னை சுற்றி உள்ளவர்களை நீ சமாளிப்பதுதான் மிகவும் கடினமானது. யாரையும் நம்பாமல் உன்னை நீயே அதிகமாக நம்பு. நீ ஒரு நாள் உன் வாழ்வில் நிச்சயம் உயர்வாய். உன் எண்ணங்கள் மிகவும் வலிமையானது. அவற்றை பூக்களைப் போல தூவினால் அது உனக்கு புகழ் மாலையாக கிடைக்கும். கற்களைப் போல மற்றவர்கள் மீது வீசினால் அது உனக்கு காயங்களாகத்தான் கிடைக்கும். ஒரு நாள் விடியும் என்று காத்திருக்காமல் இன்றே முடியும் என்று முயற்சி செய். உன் வேதனைகளும் வெற்றிகளாக மாறும். எப்படி முடியும் என்பதற்கும் ஏன் முடியாது என்பதற்கும் உள்ள தூரமே துணிச்சல். நீ எப்போதும் உன் செயல்களில் துணிச்சலோடு இரு. உன்னோடு நான் இருக்கிறேன். உன் மனதில் உறுதி இருந்தால் உன் வாழ்க்கை கோபுரமாக உயரும் என் செல்லமே. எது தேவை என்று அறியாமல் தேடினால் நீ எவ்வளவு தேடினாலும் எதுவும் உனக்கு கிடைக்காமலே போகும். எனவே எப்போதும் தேவை அறிந்து தேடு. அப்போதுதான் உனக்கு தேவையானது கிடைக்கும். நீ என்றும் நற்செயலில் ஈடுபடுவதன் மூலம் கிடைக்கும் மன நிறைவே உண்மையான மகிழ்ச்சி. உன் வாழ்வில் இழந்ததை பற்றி நினைக்காமல் வாழ்க்கையில் நீ பெற்றதை நினை. கடுகளவு பெற்றாலும் கடலளவு சந்தோஷம் கொள். அப்போதுதான் உன் வாழ்க்கை சிறக்கும் என் பிள்ளையே. அறிமுகப்படுத்த அன்பு தேவையில்லை, அன்பை காட்ட அறிமுகம் தேவையில்லை என்பதை உணர்ந்து கொள். எண்ணத்தில் தூய்மையும் சொல்லில் இனிமையும் செயலில் நேர்மையும் கொண்டதே எளிமையான வாழ்க்கை. உன் மனதில் என் மீது வைக்கும் உண்மையான பக்தி ஆலமர வேர் போன்றது. அதை தகர்க்க புயலே வந்தாலும் உன் பக்தி என்றும் உன்னை தாங்கி நிற்கும் என் பிள்ளையே. ஒரு மனிதனை பலசாலியாக்குவதும் அன்புதான், பலவீனமாக்குவதும் அன்புதான்.
மற்றவர்களை பற்றி ஆராய்ந்து உன் மனதை காயப்படுத்திக் கொள்வதை விட அனைத்தும் உனக்கான பாடம் என்று அதை அனுபவமாய் எடுத்துக்கொள். உன் வாழ்க்கை சிறக்கும். நீ நினைக்கும் எண்ணங்கள் யாவும் எண்ணியபடி உன் வாழ்வில் நடக்க நான் ஆசிர்வதிப்பேன். உன் உள்ளத்தில் எப்போதும் இன்பம் நிறைந்திருக்க நான் உன் அருகே இருந்து கொண்டே இருப்பேன். வேடிக்கை பார்த்து மற்றவர்களை விமர்சனம் செய்வதை விட வெற்றிக்காக களத்தில் போராடு. தோல்விகளுக்கெல்லாம் கலங்காதே. தோற்றாலும் நீ தனித்துவமாய் திகழ்வாய். தனக்கே உரித்தான தனிப்பட்ட வலிமையினை மறைத்து வைத்துள்ளதுதான் இந்த வாழ்க்கை. அதனை எதிர்த்து வாழ்ந்து பார்ப்பதனால் மட்டுமே உன் வாழ்வின் முழு வலிமையை கண்டறிய முடியும். நீ பிரச்சனையில் இருக்கும்போது அதுதான் முடிவாக இருக்குமோ என்று எண்ணாதே. அது உன் வாழ்க்கையில் ஒரு வளைவான பாதை, அவ்வளவுதான். உதிக்கும் சூரியனைப் போல் உன் வாழ்க்கை பிரகாசமாக மாறும். ஒவ்வொரு நாளும் நல்ல எண்ணங்களாக நீ எண்ணும்படி நான் மாற்றி காட்டுவேன். ஒரு பறவை தன் சிறகுகளையே நம்புகிறது, அது அமர்ந்திருக்கும் கிளையை அல்ல. அதுபோல் உன் மீது அதிக நம்பிக்கை வை. வெற்றி நிச்சயம் உன்னை வந்து சேரும். உன் வாழ்வில் என் மீது பக்தியையும் உன்னிடத்தில் பொறுமையும் கட்டாயம் கடைபிடித்து வர வேண்டும். அதுதான் உன் வாழ்க்கைக்கு நல்லது. காகிதம் மிகவும் லேசானதுதான், ஆனால் அதில் எழுதியிருக்கும் எழுத்துக்கள் மிகவும் வலிமையானது. அதுபோல் உன் பிரச்சனைகளும் மிகவும் கடினமானதுதான். ஆனால் அந்த பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் ஆற்றலான என் மீது நீ கொண்ட பக்திக்கு எவ்வளவு வலிமையும் ஆற்றலும் உள்ளது என்பதனை யாராலும் சொல்லவே முடியாது. இதனை உணர்ந்து வாழ பழகு என் செல்லமே. நீ செய்கின்ற எந்த ஒரு நல்ல செயலையும் ஆர்வம் குறையாமல் நம்பிக்கையுடன் தொடங்கு. வெற்றி உன்னை தேடி வரும். உன் உள்ளத்தில் எப்போதும் இன்பம் நிறைந்திருக்க நான் வழிவகுப்பேன். இனிமையான உள்ளம் கொண்ட உன் அழகான எண்ணங்களுக்கு அனைத்தும் வெற்றிதான் என் செல்லமே. எதையும் எதிர்கொண்டு வாழ்வேன் என்ற இன்றைய துணிச்சல்தான் உனக்கு நாளை வரும் துன்பங்களை துரத்தி அடிக்கும் என்பதை மறவாதே. வண்ணம் கொண்ட மலர்களை விட நல்லெண்ணம் கொண்ட மனமே மிகவும் அழகு. அது உனக்கு தெய்வம் தந்த வாழ்நாள் பரிசு என்பதை உணர்ந்து வாழப்பழகு. நீ எப்போதும் புன்னகையோடு இரு. வார்த்தைகள் ஏதுமின்றி அன்பை வெளிப்படுத்தும் ஒரு அழகான மொழி உன் புன்னகைதான். ஆனந்தமாக வாழ்க்கை வாழ ஆடம்பரம் தேவையில்லை. அன்பானவர்களும் என் மீது பக்தி உள்ளவர்களும் உன்னுடன் இருந்தாலே போதும். அந்த வாழ்க்கையை மிகவும் ஆனந்தமாக வாழும்படி நான் மாற்றி காட்டுவேன். அதிகாலையில் எழுந்து என்னை நினைத்து இனிய புன்னகையுடன் உழைக்கத் தொடங்கு. மற்ற அனைத்தும் வெற்றியாகவே மாறும். அளவு கடந்த கஷ்டத்தை அனுபவிக்கிறாய் என்று வருந்தாதே. உனக்கான எல்லையில்லா சந்தோஷம் காத்திருக்கிறது என்பதை மறவாதே. மற்றவர்களை பற்றி சிந்திப்பதை நிறுத்திவிட்டு உன்னை பற்றி நீ அதிகமாக நினைக்க ஆரம்பித்து விட்டாலே தேவையில்லாத பேச்சுகளும் மனவேதனைகளும் காணாமல் போய்விடும் என்பதை உணர்ந்து கொள். உழைப்பதற்கு நீ தயாராக இருந்தால் உனக்கு தேவையான அனைத்தையும் கொடுப்பதற்கு நான் தயாராக இருக்கிறேன் என்பதை நீ உணர்ந்து அதை மற்றவர்களுக்கும் எடுத்து கூறு. அனைத்து நல்ல விஷயங்களிலும் ஆரம்பம் கொஞ்சம் கடினமாகத்தான் இருக்கும். அதற்காக துவண்டு போகாமல் நீ முயற்சி செய்வதை ஒரு நாளும் கைவிடாமல் இருந்தாலே வெற்றி விரைவில் உன்னை வந்து சேரும். நீ ஒரு நிமிடம் கவலைக்கு இடம் கொடுத்தால் ஒவ்வொரு நிமிடமும் உன் மகிழ்ச்சியை இழப்பாய் என்று நினைவில் வை.
உன் வாழ்வில் எப்போதும் கவலையை ஒதுக்கியே வைத்திரு. உன்னால் முடியுமா என்று மனம் தளர்ச்சி அடையாமல் முடியும் என்ற நம்பிக்கையுடன் முயற்சி செய்தால் அதுவே உனக்கு மிகப்பெரிய வலிமையாக அமையும். தோற்றுவிட்டேன் என்று சொல்வதை விட இந்த முறை வெற்றி பெறவில்லை என்று சொல்லிப்பார். உன் தன்னம்பிக்கை தானாகவே வளர ஆரம்பிக்கும். நீ முடிந்ததை பற்றி பல முறை பேசும்போதே தெரிகிறது, இன்னும் நீ கடந்து போன காலத்திலேயே வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் என்று. நீ கடந்த காலத்தை விட்டு வெளியே வா. உனக்கான சிறப்பான எதிர்காலம் ஒன்று உள்ளது என்பதை உனக்கு நினைவுபடுத்துகிறேன். நீ எதற்கும் கவலைப்படாமல் இரு. அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். விட்டுக்கொடு, உன் விருப்பங்கள் நிறைவேறும். பிறருக்கு மன்னிப்பு கொடு, உன் தவறுகள் குறையும். மற்றவர்களிடம் மனம் விட்டு பேசு, உன் அன்பு அதிகரிக்கும். கவலைகள் என்பது உதிரும் இலைகளைப் போன்றது. சந்தோஷம் என்பது துளிர்க்கும் இலைகளைப் போன்றது. உதிரும் இலைகளை துளிர்க்கும் இலைகளுக்கு உரமாக்கிவிடு. வெற்றி என்னும் மரம் அற்புதமாக வளரும். நீ நினைப்பது போல் நிச்சயமாக ஒரு நாள் உன் வாழ்க்கை மாறும். கவலையை விட்டுவிட்டு முன்னேறு, அதுதான் உன் வாழ்க்கைக்கு நல்லது. கடலில் கல் எறிவதால் கடலுக்கு வலிப்பதில்லை, கல் தான் காணாமல் போகிறது. அதுபோல் உன்னை பற்றிய விமர்சனங்கள் கல்லாக இருக்கட்டும், நீ கடலாக இருக்க கற்றுக்கொள். அப்போது உன் வாழ்க்கை சிறக்கும். மகிழ்ச்சி என்பது உன் வீட்டில் விளைவது, அதனை மற்றவர் தோட்டத்தில் தேட வேண்டியதில்லை என்பதை புரிந்து வாழ பழகு. தன்னம்பிக்கை இருக்கும் இடங்களில் ஆறுதல்களுக்கு அதிக வேலை இருப்பதில்லை. நீ எப்போதும் உனக்கு தேவையானதை மட்டும் சிந்தனை செய். உன் மனதை உடைப்பவர்களை மன்னித்து மறந்துவிடு. நல்ல மாற்றத்தை உனக்குள் தொடங்கு. ஏற்றங்கள் தானாக வரும். தயக்கம் தோல்வியை பரிசாக தரும். துணிவு நம்பிக்கையையும் வெற்றியையும் மட்டும்தான் பரிசாக கொடுத்து கொண்டே இருக்கும். உன் வாழ்வில் உன்னை உயர்த்தும் சக்தி உன்னிடம்தான் உள்ளது என்பதை எப்போதும் மறவாதே. நீ நினைத்தது நினைத்தபடியே நடக்க நான் வழிவகுப்பேன். உன் வாழ்க்கை முழுவதும் மகிழ்ச்சியால் நிறைய பக்தி ஒன்றே சிறந்த மனமருந்து. உன் குடும்பத்தில் மகிழ்ச்சி எங்கே என தேடாதே, அதற்கு என்ன வழி என்று யோசித்து செயல்படு. அப்போது உன் குடும்பத்தில் மகிழ்ச்சி வளர்ந்து கொண்டே வரும். உன் வாழ்வில் பல அற்புதம் நிகழும், ஆனந்தம் பெருகும். துன்பத்திற்கு மேல் துன்பம் தொடரும் போது ஒரு முறையாவது என்னை நினைத்துப்பார். அந்த நிலை காணாமல் போகும் என் பிள்ளையே. சந்தோஷமாக வாழ வேண்டும் என்றால் எதிர்மறை எண்ணம் கொண்ட மனிதர்களை நீ கட்டாயம் தவிர்க்க வேண்டும். அவர்களிடம் நீ எது பேசினாலும் ஒரு பயனும் இருக்கப் போவதில்லை. அவர்கள் உனக்கு தேவையும் இல்லை என்பதனை மறவாதே. உன் மனகாயத்திற்கு மருந்து என் மீது நீ கொண்டுள்ள உண்மையான பக்தி மட்டுமே என்பதை மறந்துவிடாதே. நீ உன் வீட்டில் என்றும் சந்தோஷமாக வாழ நான் உன்னை ஆசிர்வதிப்பேன். உன் முயற்சிதான் உன்னுடைய முன்னேற்றம். உன் தோல்விக்கு எது காரணம் தெரியுமா? நீ உன் மனதினை ஒருநிலைப்படுத்தாமல் எல்லா செயல்களையும் செய்வதே அதற்கு காரணம். உன்னை யாராவது மதிக்கவில்லை என்றால் கலங்காதே. உன்னை அறியும் தகுதி அவர்களுக்கு இல்லை என்றுதான் அர்த்தம். உன்னை வேண்டாம் என்று கூறியவர்களை விட்டுவிடு. அவர்களை பற்றி அதிகம் சிந்திக்காதே. உன் தகுதி உயர்ந்ததும் உன்னை பற்றி அவர்களுக்கு புரிய வரும். அதுவரை காத்திரு. உன் வாழ்க்கையை உனக்கு பிடிக்கும்படி நான் மாற்றி காட்டுவேன். உன் முயற்சிகள் தோல்விகளை தந்தாலும் நீ பயப்படாதே. அதனை வெற்றி படிக்கட்டுகளாக மாற்றிக்கொண்டு மீண்டும் முயற்சி செய். அப்போது உன் வாழ்வில் கட்டாயம் வெற்றி அடைந்தே தீருவாய்.
உன் தோல்விகளை எதிர்த்து போராடு. நீ சந்திக்கும் தோல்விக்கே நீ தோல்வியை பரிசாக கொடு. அதற்கான மன வலிமையையும் துணிச்சலையும் உனக்கு நான் தருவேன். அத்துடன் எந்த தீயவையும் உன்னை நெருங்க நான் விடமாட்டேன். ஒன்றை மட்டும் தெரிந்து கொள், உன் பாசம் எல்லோருக்கும் புரிந்துவிடாது. அதனால் நீ என்றும் அன்பின் பலசாலி என்பதை உணர்ந்து கொள். உன் மகிழ்ச்சியான எதிர்காலத்தை நீயே உருவாக்க நான் துணை இருப்பேன். உன் தகுதியினை உயர்த்தி கொள்ள என்ன வழி என்று யோசித்து செயல்படு. நான் அதற்கான வழிவகைகளை உனக்கு அமைத்துக் கொடுப்பேன் என் செல்லமே. உன் இலக்குகளை மட்டும் குறிவை. உன் பிரச்சனைகள் தானாகவே மறையும். ஒவ்வொரு அனுபவத்தின் முடிவிலிருந்தும் ஒரு நல்ல பாடத்தை கற்றுக்கொள். வெல்வதற்கு தடைகளும் இடையூறுகளும் இல்லாவிட்டால் உன் வாழ்க்கை இனிக்காது. ஒவ்வொரு இரவு பகலும் உன்னை நான் காப்பேன். நீ எதற்கும் கவலைப்படாதே என் செல்லமே. நீ நாடுவது என்ன எனில் நன்மை தீமை பற்றி கலங்காதே. ஓடும் நீர் போல நல்லதே நினைத்து நல்லதே செய். தீயவை தானாக குப்பை போல் ஒரு ஓரத்தில் ஒதுங்கிவிடும். கோபத்தை கைவிட்ட மனிதனின் வாழ்வில் துன்பங்கள் நெருங்கவே நெருங்காது. காரணமின்றி கஷ்டங்கள் வருவதில்லை. கஷ்டங்களை கடந்து செல்லும் நபர்களே வாழ்வின் மகத்துவத்தை பெறுகிறார்கள் என் பிள்ளையே. உன் நிலைமை எனக்கு தெரியும். உன் வாழ்வை நான் கவனித்துக் கொள்கிறேன். நீ நம்பிக்கையோடு இரு. உன்னை நான் செல்வ செழிப்போடு வாழ வைப்பேன் என் செல்லமே. உன் பக்தியை ரசிப்பவனும் ஏற்பவனும் நானே. உலகம் எதையாவது சொல்லிக் கொண்டேதான் இருக்கும். நீ உனக்கு தேவையானவற்றை எப்படி பெறுவது என யோசித்து உன் வாழ்க்கையை அழகாக செம்மைப்படுத்திக் கொள். இன்னொருவரின் புன்னகைக்கு எவர் காரணமோ அவரே தெய்வம் என நம்பு. நன்றாக யோசித்து எடுக்கப்படும் முடிவுகளால் எந்த ஒரு துன்பமும் உன்னை வந்து சேர்வதில்லை. நீ எதிலும் அவசரப்படாதே என் செல்லமே. உன்னை வேதனைப்படுத்திய யாரையும் உன் மனதில் தூக்கி சுமக்காதே. அவர்களுக்கு நீ தேவைப்பட்டால் மட்டுமே உன்னை நாடுவார்கள். அவர்களுக்காக நீ ஏன் கண்ணீர் வடிக்க வேண்டும் என் பிள்ளையே? உனக்கான அனைத்து வழிகளும் உனக்கு கட்டாயம் கிடைக்கும். பயத்திற்கு ஒரே பரிகாரம் பக்திதான். எந்த விஷயம் செய்தாலும் அதில் நம்பிக்கையோடு கடைபிடிக்க வேண்டிய தாரக மந்திரம் என்னால் முடியும் என்று நீ உறுதியாக நம்புவதுதான் என்பதை உணர்ந்து கொள். உன் எண்ணத்தில் என்னை நிறைத்து கொண்டால் மகிழ்ச்சியும் சுப நிகழ்வுகளும் எளிதில் உன்னை வந்து சேரும். உன் வாழ்வு இன்ப ஊற்றாய் மாறுவது உறுதி என் பிள்ளையே. நான் பேசுவதை உணரும் தருணம் உனக்கு வந்துவிட்டது. அதனை கடைபிடித்து உன் வாழ்வில் முன்னேறிக்கொண்டே இரு. நான் உன்னை வாழ்வில் மிக உயரத்தில் அமர்த்துவேன். உன்னை வேண்டாம் என்று ஒதுக்கி வைத்த உறவினர்களே உன் வளர்ச்சியினை பார்த்து அவர்களாகவே உன்னிடம் வந்து சேர்வார்கள். இனி உன் மனவேதனை, மனபாரம் இவற்றை நான் மாற்றிக் காட்டுவேன். என்னுடைய மந்திர வார்த்தைகளை என்றும் நினைவில் வைத்துக் கொண்டு செயல்படு என் செல்லமே. உன்னை கஷ்டப்படுத்தும் உறவுகளிடம் நீ மிகவும் சந்தோஷமாக வாழ்ந்து காட்ட உன் தன்னம்பிக்கையை என்றும் கைவிடாதே. எதற்கும் பயந்தவனுக்கு துன்பங்கள் நிறைந்த வாழ்க்கை, எதற்கும் துணிந்தவனுக்கோ இன்பங்கள் நிறைந்த வாழ்க்கை என் செல்லமே. நீ எதற்கும் சோர்ந்து போகாதே. உனக்கு அடைப்பட்டிருப்பது ஒரு வழிதான். இன்னும் நீ செல்வதற்கு உனக்கு ஓராயிரம் வழிகள் உள்ளன என்பதை நீ புரிந்து கொள்.
நீ எல்லோரிடமும் அன்பாக பழகுவதை விடவும் அளவாக பழகும்படி பார்த்துக்கொள். அதுதான் என்றும் உனக்கு நல்லது. நீ என்றும் கோபத்தில் பொறுமையை இழக்காதே. எப்போதும் வேகத்தில் வார்த்தையை விடாதே. நீ ஒருபோதும் கவலையில் கண்ணீர் விடாதே. உன்னோடு நல்லதாய் பழகியவர்களை பாதியில் விடாதே. உன்னை விட்டு விலகியவர்களை என்றும் தேடிச் செல்லாதே. இவற்றை நீ எப்போதும் நினைவில் வைத்துக்கொண்டு செயல்படு என் பிள்ளையே. அதுதான் உன் வாழ்க்கைக்கு நல்லது. உன்னால் முடியும் என்று உன்னை ஊக்கப்படுத்தும் மனிதர்களுடன் நீ அதிகம் பழகு. அவர்கள்தான் நீ மனதால் வேதனைப்படும் போது உன்னிடம் ஆறுதல்களை மருந்தாக தருவார்கள். ஒரு மனிதனின் உண்மையான சொத்து அவன் தன்னம்பிக்கையோடு வாழ்வதுதான் என்பதனை உறுதியாக நம்பு என் பிள்ளையே. எந்த ஒரு நல்ல செயலிலும் வெற்றி பெறுவாய் என உறுதியாக நம்பி இறுதி வரை போராடு. தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இரு. நீ வெற்றி பெற நான் என்றும் ஆசிர்வதிப்பேன். இனி மகிழ்ச்சி உன் பக்கம் வர நான் உன்னை ஆசிர்வதிப்பேன் என் செல்லமே. உன்னை யாரேனும் கஷ்டப்படுத்தினால் அவர்களை மன்னிக்க பழகு. அவர்களை நான் பார்த்துக் கொள்கிறேன். உன்னை பற்றி மற்றவர்கள் நல்லதாகவே தான் நினைக்க வேண்டும் என்று எந்த அவசியமும் இல்லை. உன் பக்திக்கான பலனை நீ இன்று மகிழ்வுடன் அனுபவிப்பதை சிலரால் ஏற்றுக்கொள்ள முடியாமல் உன்னை குறை சொல்வார்கள். அவர்களை அப்படியே விட்டுவிடு. அவர்களுக்கு தகுந்த பாடத்தை நான் கற்பிப்பேன். அவர்களுக்காக உன் சந்தோஷத்தை வரவேற்காமல் நீ வீணடிக்காதே. சரியா என் பிள்ளையே? நீ என் மீது பூரண நம்பிக்கை வை. எல்லாவற்றையும் சரி செய்வது என் வேலை. நீ எப்போதும் மனிதர்களிடம் எதையுமே எதிர்பார்க்காதே. கொஞ்சம் தாமதமானாலும் உனக்கு தேவையானதை நான் கட்டாயம் தரமானதாகவே கொடுப்பேன். இனி என்னிடமிருந்து உனக்கு தகுந்த நேரத்தில் உதவிகள் தானாகவே கிடைக்கும். நீ யார் ஒருவரை அதிகமாக நம்பிக்கொண்டிருக்கிறாயோ அவர்கள் உன்னிடத்தில் இருக்கின்ற உண்மைகளையும் ரகசியங்களையும் வேறு ஒருவரிடம் பரிமாறிக்கொண்டிருக்கிறார்கள் என்பதனை தெரிந்து கொள். அவர்களிடம் நீ பேசுவதை கொஞ்சம் குறைத்துக்கொள். அப்பொழுதுதான் எந்த பிரச்சனையும் உன்னை நாடி வராமல் இருக்கும் என் பிள்ளையே. உன் மனவேதனையை என்னிடத்தில் மட்டும் சொல்லிவிட்டு அதனை அப்போதே மறந்துவிடு. அதுதான் உன் வாழ்க்கைக்கு நல்லது. அதனை விட்டுவிட்டு எல்லோரிடமும் உன் கவலைகளை சொல்லிக் கொண்டிருந்தால் அந்த கவலைகள் இன்னும் பல மடங்காக உன்னிடத்தில் திரும்பவும் வந்து கொண்டே இருக்கும். நீ உன் உறவினர்களிடம் மிகவும் நம்பிக்கை வைத்துவிட்டு அவர்கள்தான் நமக்கு எல்லாம் என்று நினைத்து கொண்டிருக்கிறாய். ஆனால் உறவினர்களுக்கு நாம் உதவினால் மட்டும்தான் அவர்களுக்கு நாம் நல்லவர்களாய் தெரிவோம். நாம் சில இக்கட்டான தருணங்களில் அவர்களுக்கு உதவ முடியாமல் போய்விட்டால் அவர்கள் நாம் செய்த அனைத்து நன்மைகளையும் மறந்துவிட்டு நம்மை பற்றி பிறரிடம் குறை சொல்ல தயாராகி விடுவார்கள். எனவே அவர்களிடத்தில் என்றும் கவனமோடு இரு என் செல்லமே. உன் சிந்தனைகளை நீ சாதாரணமாக நினைத்து விடாதே. உன் சிந்தனைகள் உன்னை காக்கவும் செய்யும், அழிக்கவும் செய்யும். உன் வாழ்க்கைக்கு எது தேவையோ அதை பற்றி மட்டும் அதிகமாக சிந்திக்க பழகு. அதுதான் உன் வாழ்க்கைக்கு மிகவும் நல்லது என் பிள்ளையே. ஏதாவது ஒரு செயலில் நீ தவறு செய்திருந்தால் அதனை ஏற்க தயங்காதே. அதுவே நீ எந்த ஒரு தவறும் செய்யாமல் உன் மீது யாரேனும் பழி சொன்னால் அதனை எதிர்க்கவும் தயங்காதே.
நீ எதை கண்டு பயப்படுகிறாயோ அதனை துணிந்து எதிர்த்து நிற்க பழகிக்கொள். அதன் பின் தைரியம் உன்னிடம் பல மடங்காக அதிகரித்துவிடும். உன் மனதினை எப்போதும் பூந்தோட்டமாக நிரப்பிக்கொள். கவலைகளை குப்பைகளைப் போல மனதில் சேரவிடாமல் அகற்றிக்கொண்டே இரு. நாளுக்கு நாள் தியானம் எனும் ஒளியினை கொண்டு உன் பயத்தினை விரட்டு. உனக்கு நான் எப்போதும் பக்கபலமாக உன் கூடவே இருப்பேன். உனக்கு தேவையான வார்த்தைகளை உனக்கு தேவையான நேரத்தில் நான் கட்டாயம் தந்திடுவேன். நான் தரும் வார்த்தைகளை கேட்டு நீயும் செயல்பட தொடங்கிவிடுவாய். இதுதான் பிரபஞ்ச ஆற்றலின் விதி. இது நான் உனக்கு ஏற்கனவே விதிக்கப்பட்ட வார்த்தைகள்தான். இதை ஏற்காவிட்டாலும் இது நடந்தே தீரும். நீ ஒரு விஷயத்தில் மனகாயம் அடைந்தால் அதனை என் மனம் ஒரு நாளும் ஏற்காது. உன்னை பற்றி உன்னை விட நான் தான் அதிகமாக நினைத்துக் கொண்டிருக்கிறேன். உனக்கு தேவையான நல்ல விஷயங்களை உனக்கு சிறிது சிறிதாக நான் உன்னிடம் கொடுப்பேன். உனக்கு தேவையான சந்தோஷங்களை முழுவதுமாக கொடுத்து விட்டால் அது உனக்கு ஒரு விஷயமாகவே தெரியாது. எனவே ஒவ்வொரு விஷயமும் நீ ரசிக்கும்படி உனக்கு தக்க தருணத்தில் என் ஆசீர்வாதத்துடன் உன்னை வந்து சேரும். உன்னை தடுக்கிவிட பல கால்கள் இருந்தாலும் ஊன்றி எழ ஒரு கை போதும். அது உன் நம்பிக்கைதான் என் செல்லமே. கவலை என்பது பனித்துளியைப் போல். நேற்றைய கவலை இன்று இருக்காது, இன்றைய கவலை நாளை இருக்காது. இவற்றை நான் முற்றிலுமாக சரி செய்து காட்டுவேன். உன் உள்ளத்தில் இருக்கும் உன்னுடைய தூய்மையான எண்ணங்களில் நான் கலந்திருக்கிறேன். எனவே நான் சொல்லும் வார்த்தைகளை உன் வாழ்க்கை பாடமாக எடுத்துக்கொண்டு உன் வாழ்வில் முன்னேறிக் கொண்டே இரு. நீ என் ஆலயத்திற்கு வந்து என்னை காண வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் அதை சரியாக பயன்படுத்தி என்னை வந்து சந்தித்துக் கொண்டே இரு. உன் வாழ்வில் பல புதிய மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டே இருக்கும். நீ யாருடைய மனதையும் காயப்படுத்தாமல் இருக்க வேண்டும் என்று பார்க்கிறாய். ஆனால் உன்னோடு இருக்கும் பல உறவுகள் உன்னை காயப்படுத்தி மட்டுமே பார்க்கிறார்கள் என்று குழம்பிக் கொண்டு இரவில் அழுது கொண்டே உறங்க செல்கிறாய். இப்படி செய்வது உன் மன நிம்மதியை கெடுத்துவிடும் என் பிள்ளையே. நீ எதற்கும் கவலை கொள்ளாதே, அவற்றை நான் பார்த்து கொள்கிறேன். உனக்கு உடல்நிலை சரியில்லை என்றால் உனக்கு உதவி செய்ய யாரும் முன் வரவில்லை. ஆனால் மற்றவர்களுக்கு உடல்நிலை சரியில்லை என்றால் நீதான் போய் அதிகமாக உதவி செய்து கொண்டே இருக்கிறாய். உன்னுடைய மனநிலை அவர்களுக்கு சிறிதும் புரியவில்லை. நீ இவற்றையெல்லாம் கவனிக்காமல் அவர்களுக்கு உதவி செய்து கொண்டே இருக்கிறாய். அதனால் நீயே உன் மனவேதனையையும் அதிகப்படுத்திக் கொள்கிறாய். நான் பிறருக்கு உதவ வேண்டாம் என்று சொல்லவில்லை என் பிள்ளையே. உன்னுடைய உதவிகள் மற்றவர்களுக்கு கிடைப்பது அவர்களுக்கு புரிய வேண்டும் என்றுதான் சொல்கிறேன். தாமரை தண்ணீரில் தான் வளர்கிறது. ஆனால் அது அந்த தண்ணீரால் நனைவதில்லை. அதே போலவே மனிதன் வாழ பழகிக் கொள்ள வேண்டும். இதயம் இறைவனை சிந்தித்திருக்க கைகள் மட்டும் தன் வேலையை செய்து கொண்டிருக்க வேண்டும். உங்களின் ஆன்மா தெய்வத்தன்மை வாய்ந்தது. அதை ஜட பொருட்களின் கட்டுப்பாட்டுக்குள் செல்ல அனுமதிக்காதீர்கள். கடவுளின் கருணையால் தான் கட்டுகள் அவிழும். தூய்மை உள்ளவர்களுக்குத்தான் அந்த கருணை கிட்டும். என் கருணையை பெறுவதற்கு மன தூய்மை அவசியம் என் பிள்ளையே. ஒரு குறிப்பிட்ட கோட்பாட்டையோ அல்லது கொள்கையையோ நம்புவதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவது பக்தியாகாது. மெய்ப்பொருளை உணர வேண்டும். அந்த மெய்ப்பொருளை நம்பினால் மட்டும் போதாது, அதை உணர்ந்து தானே அதுவாக மாற வேண்டும். அதுதான் உண்மையான பக்தி என் பிள்ளையே.
பூரணத்துவம் பெற்ற மனிதன் என்ன ஆகிறான் என்று யோசித்துப்பார் என் பிள்ளையே. அவன் எல்லையற்ற பேரானந்தத்தில் திளைத்து மகிழ்ச்சியாக வாழ்கிறான். பேரின்பம் பெறுவதற்கு எதை அடைய வேண்டும் என்பதை உணர்ந்து அதை அடைந்து அவன் பேரானந்தத்தில் திளைக்கிறான். நீயும் பேரானந்தமான வாழ்க்கையை வாழ பக்தியில் உன்னை ஈடுபடுத்தி இறை சக்தியை உணர்ந்து அதனோடு கலந்திருப்பதுதான் ஒரே வழி. மற்றவர்களுக்கு ஒரு தீமை நடக்கிறது என்றால் அது அவர்களுக்கு விதிக்கப்பட்டது. அவர்களை கண்டு உனக்கும் அப்படியே தான் நடக்குமோ என மனம் கலங்கி நிற்காதே. அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை என் செல்லமே. அவர்களுக்கான தீமையை அவர்கள் ஏற்கனவே விதைத்து விட்டார்கள். அது இன்று முளைத்து அவர்களிடம் வந்து சேர்கிறது. நீ நன்மையை தானே விதைக்கிறாய், நன்மை மட்டும் தானே உன்னிடம் வரும். அதை விட்டு விட்டு ஏன் நீ மனம் கலங்கி வீணாக நேரத்தை செலவழிக்கிறாய்? நான் உன் வீட்டிற்கு இப்போதே வருகிறேன். உன்னை எந்த விஷயம் துன்புறுத்துகிறதோ அதனை விரட்டி அடிக்கவே வருகிறேன். பல இன்பங்களை உனக்கு தர வருகிறேன். என் மீது நீ கொண்ட உண்மையான பக்திக்கு நான் ஒருபோதும் உன்னை எந்த நிலையிலும் அவமானத்திற்கு ஆளாக்குவதில்லை என்பதனை நீ முழுமையாக நம்பி வாழ்ந்தாலே போதும். உன் பக்தியை விட உன் நம்பிக்கை அதிகமாக வேலை செய்யும். இனி உன் வீட்டில் எப்போதும் சந்தோஷம் மட்டுமே நிறைந்திருக்கும். உன் சந்தோஷம் என் கையில், அதை என்றும் மறவாதே. வேதனை தருவது உன்னை சோதிப்பதற்காக மட்டுமல்ல, உண்மையை உனக்கு உணர்த்துவதற்காகவும் தான். இதை நீ புரிந்து கொண்டாலே பல நன்மைகள் உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கும் என் செல்லமே. எப்போதும் இது ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக்கொள். நேற்றைய பொழுது போல் இன்று அமையாது, இன்றைய பொழுதை போல் நாளைய பொழுதும் அமையாது. ஏனென்றால் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புதிய விஷயத்தை உனக்கு வைத்திருக்கிறது. ஆகையால் நீ மற்றவர்களைக் கண்டு அவர்கள் அனுபவிக்கும் பிரச்சனைகளைப் போலத்தான் நமக்கும் வரும் என்று நீ ஏன் நினைத்து கொண்டு வாடுகிறாய்? அந்த எண்ணத்தை உன் மனதிலிருந்து தூக்கி வெளியே வீசிவிடு. பிரச்சனைகளுக்கு அதிகம் நேரம் கொடுக்காதே. பிரச்சனைகளை குப்பைகளை களைவது போல் களைந்துவிடு. அதுதான் உன் வாழ்க்கைக்கு மிகவும் நல்லது. நன்மைகளை அடிக்கடி நினைத்து சந்தோஷப்பட பழகிக்கொள். உனக்கு ஒருவரை பிடிக்கவில்லை என்றாலும் அவர்களிடத்தில் உள்ள சில நல்ல விஷயங்கள் உனக்கு பிடித்திருக்கும் அல்லவா? அதை நினைத்து இப்பொழுது சந்தோஷமடைய பழகிக்கொள். எது நடந்தாலும் நீ மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்று நினைத்து விட்டால் உன் மனவேதனைகள் காணாமல் போகும். மற்றவர்களை அதிகமாக மன்னிக்கும் குணம் உன்னிடத்தில் வந்து சேரும். உன் மீது யார் எந்த களங்கத்தை சுமத்தினாலும் அதற்காக கவலைப்படாதே. இறைவன் என்னும் கருணை கடலில் நீ ஒரு முறை மூழ்கி எழுந்து விட்டாலே உன் மீது இருக்கும் அனைத்து களங்கங்களும் இருந்த இடம் தெரியாமல் மறைந்துவிடும் என் பிள்ளையே. ஒட்டகம் முள்செடியை தின்னும் போது வாயிலிருந்து ரத்தமே வழிந்தாலும் அது தின்பதை நிறுத்துவதில்லை. அதுபோல மக்கள் எத்தனை துன்பம் வந்தாலும் தன் ஆசைகளை மட்டும் விடுவதே இல்லை. நீ மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு ஆசைகளை உன் கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக் கொள்ள முயற்சி செய். தனக்குத்தானே நன்மை செய்து கொண்டு மோட்சத்தை அடைவதை விட மற்றவர்களுக்கும் நன்மை செய்து 1000 நரகங்களுக்கு செல்லவும் தயாராக இருப்பவனை நான் இன்னும் அதிகமாகவே நேசிக்கிறேன். அவனது அன்பும் தூய்மையும் அவனை நிச்சயம் என்னிடம் கொண்டு வந்து சேர்க்கும்.
உன் இதயம் துடிக்கும் போது ஒரு சத்தம் உண்டாகிறது. எல்லோரும் அது வெளியில் எங்கேயோ இருந்து உருவாகிறது என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். உன் இதயத்தில் தெய்வம் குடிக்கொண்டிருக்கிறது என்பதை தான் அந்த சத்தம் உனக்கு உணர்த்தி கொண்டே இருக்கிறது என் பிள்ளையே. பாவ எண்ணங்கள் மிகவும் மோசமானவை. பாவ சிந்தனையும் பாவ செயல்களும் ஒன்றுதான். ஒருவன் பாவ செயல்களை செய்தால் எந்த அளவுக்கு வருந்துவானோ அதே அளவுக்கு பாவ எண்ணங்களுக்கும் ஒருவன் வருந்தித்தான் ஆக வேண்டும் என்பதனை தெரிந்து கொள் என் பிள்ளையே. ஒவ்வொருவரையும் மகத்தான அரிய செயல்களை செய்வதற்காகவே நான் இந்த பூமியில் படைத்திருக்கிறேன். அதனால் நீ உன் மனம், இதயம், ஆன்மா முழுவதையும் மகத்தான செயல்களுக்காக அர்ப்பணிக்க பழகிக்கொள் என் பிள்ளையே. பாமரனை பண்புள்ளவனாகவும் பண்புள்ளவனை தெய்வமாகவும் உணர்த்தும் கருத்தே ஆன்மீகம். எப்போதும் உற்சாகத்துடன் இருப்பதுதான் உண்மையான ஆன்மீக வாழ்க்கை வாழ தொடங்குவதற்கான முதல் அடையாளம். மற்றவர்களுக்காக நீ செய்யும் மிக குறைந்த அளவு உழைப்பு கூட உனக்குள் இருக்கும் தெய்வ சக்தியை தட்டி எழுப்பும் என்பதனை தெரிந்து கொள் என் பிள்ளையே. பக்தியும் தொண்டுமே உனது மேலான லட்சியங்களாக இருக்கட்டும். இவ்விரண்டையும் ஒழுங்காக செய்தால் உனக்கு தேவையான மற்றவை தானாகவே உன்னை வந்து சேரும். நீ நீயாக வாழ கற்றுக்கொள். உன்னை விரும்புகிறவர்கள் உன்னை வெறுக்கிறவர்களை பற்றியெல்லாம் கவலை கொள்ளாதே. இது உன் வாழ்க்கை. பல சூழ்நிலைகளை கடந்துதான் வாழ்ந்தாக வேண்டும். எந்த வடிவம் கொடுத்தாலும் ஏற்றுக்கொள்ளும் தண்ணீரை போல் எந்த சூழ்நிலையிலும் வாழ பழகிக் கொண்டால் உன் வாழ்க்கை சிறக்கும் என் பிள்ளையே. உன் மனதினை புத்துணர்ச்சியாக வைத்திருக்க தினமும் மாலை நேரங்களில் என்னை நினைத்து விளக்கேற்றி சாம்பிராணி தூபம் போடுவதை கடைபிடித்துக் கொண்டே வர வேண்டும் என் பிள்ளையே. அவ்வாறு செய்வதால் பல சந்தோஷங்கள் உன்னை நாடி வர நான் வழிவகை செய்வேன். உன் துன்பங்கள் நிலையானவை அல்ல. அவை ஆற்றில் ஓடும் தண்ணீரை போல் ஓடி கடலில் கலந்துவிடும் என்பதை மறவாதே. பிறப்பால் கிடைத்த உறவுகள் அதிர்ஷ்டம் என்றால் அன்பால் கிடைத்த உறவுகள் பொக்கிஷம் என்பதை உணர்ந்து வாழ பழகிக்கொள். உன்னை சுற்றிலும் அன்பு நிறைந்த நபர்களை வைத்திருக்க பழகு. அவரவர் வாழ்வை சீரமைக்கும் அற்புத சிற்பி அவரவர் எண்ணங்கள் தான் என் பிள்ளையே. அன்பு என்பது வெறும் வார்த்தை அல்ல, இந்த உலகத்தையே இயக்கிக் கொண்டிருக்கும் மந்திர சக்தி என்பதை புரிந்து கொள். நீ அனுபவிக்கும் தனிமை வேதனை என்று நினைத்து விடாதே. பல சாதனைகளை செய்யும் அளவிற்கு சிந்தனையை அது உனக்குள் உருவாக்கி தரும். இந்த உலகில் உள்ள ஒவ்வொரு அணுவிலும் நான் கலந்திருக்கிறேன். இந்த உலகினை காப்பது என் கடமையாகும். என் பக்தர்களுக்கு நான் தரும் பாதுகாப்பு நிறையவே கிடைக்கும். அனைவருடைய துக்கத்திற்கும் நான் தீர்வளிப்பேன். என்னுடைய அம்சத்தில் பிறந்தவர்கள் அனைவரும் என்னை மதிப்பார்கள், என்னையே அதிகமாக நினைப்பார்கள். அதுவே அவர்கள் இப்பிறப்பில் எனக்கு காட்டும் நன்றி கடன். உன்னை சுற்றிலும் நல்ல எண்ணங்களும் நல்ல சக்திகளும் அதிகம் நிறைந்துள்ளது என் செல்லமே. எனவே நீ உன் வாழ்வில் எப்போதும் சந்தோஷத்துடன் வாழப்போகிறாய். இனி உன் வாழ்வில் பல அற்புதங்கள் நிகழும். இன்றிலிருந்து நீ ஆனந்தமாக வாழப்போகிறாய். எப்போதும் நல்லதே நினை, நல்லதே நடக்கும் என் செல்லமே.